ஹோம் நிறுவனர் அம்மம்மா இந்த விருதை அம்மம்மா அளிக்கின்றார். சிங்கர் சிக்கா மதுரை மற்றும் நம்ம ரவுடி பேபி சூர்யா மதுரை இருவருக்கும் மச்சி எம் கே தீபக், மச்சி எம் கே தீபக். அடுத்ததாக
அதாவது தமிழ்நாட்டில இருந்து வருவாங்க, மலேசியால இருந்தெல்லாம் ஆள் வந்திருக்காங்க. இந்த அம்மா வந்து ஒன்பது மணி நேரம் டிராவல் பண்ணி கேரளால இருந்து வந்திருக்காரு. என்ற குருவாயூர் அப்பா.
எர்ணாகுளம்
ஆனா கேரளால பிறந்தாலும் கேரளால வளர்ந்தாலும் அந்த அளவு நல்ல தமிழ் பேசுற மச்சி வந்து கலந்துக்கிற முதல் விருது இதுலதான் ஃபர்ஸ்ட் முத முறை அவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள், ஒரு பலத்த கைத்தட்டல் தட்டலாம். மெடலை போடுங்க, எவ்வளவு செலவானாலும் சரி மெடலை போடுங்க. போடுங்க அண்ணா, நில்லுங்க, எப்படி நில்லுங்க. கேமரா பாருங்க. நன்றி மச்சி, வாழ்த்துக்கள்.
மச்சி.
வாழ்த்தி வந்து ரெண்டு வார்த்தை பேசணும். ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம். உத்தமபாளையம் பகுதி வாழ் எனது மாப்பிள்ளைகளுக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது இந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் லண்டன்ல இருந்துலாம் வரல, மதுரை மாநகரத்திலேருந்து வந்திருக்கிறோம். அதுக்காகவே நீங்கள் எங்களுக்கு ஒரு அப்ளாஸ் கொடுக்கலாம் தாராளமாக. அதுபோக வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி எங்களை பெருமைப்படுத்திய எனது ஆருயிர் மா மாமான்னு சொல்லலாம், மாப்பிள்ளைன்னு சொல்லலாம். வணக்கம் மாப்பிள்ளை தேனியிலிருந்து அப்படின்னு சொல்ற அந்த கம்பீர குரலுக்கு சொந்தக்காரரான எங்க தலைவர், உழைப்பால் உயர்ந்த உத்தமர். உண்மையிலே சொல்றேன், நாங்கெல்லாம் யூடியூப்புக்கு வந்து
வாட்டர் வாஷ் பண்ணி உயர்ந்தவர் தான். பல வாட்டர் வாஷ் பண்ணுவார்.
ஆமாம், அதை வந்து நான் ஒரு நிமிஷம் ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கும்போது பேச விடுங்க, என்ன போட்டு. அதாவது உழைப்பால் உயர்ந்த உத்தமர், என்ன ஓப்பனாக சொல்ல போனால் பொழைக்க தெரியாத மனுஷன் அப்படி தான் சொல்லணும். எல்லாருமே இவருக்கு அப்புறம் வந்தவங்கலாம் யூடியூப்லையும் சமூக வலைதளத்துலையும் பெரிய பெரிய ஆளுகளாக வந்துட்டாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் என்ன அப்படியே தான் இருக்கிறார். சரியா, அவருக்கு நான் அண்ணன், நான் வந்து அவர் சொல்ல மாப்பிள்ளை மாமனே வச்சுக்கிறோமா, ரைட்டு. எங்கள் வணக்கம்டா மாப்பிள்ளை அவர். அதுபோக வந்து எங்கள் அழைப்பை ஏற்று அவருடைய அழைப்புக்காகவும் எங்களுடைய அழைப்புக்காகவும் இந்த மேடையில் வந்து லண்டன்ல இருந்து, லண்டன் தானே, மலேசியாவிலிருந்து வந்து கலந்துக்கிட்டு பெருமைப்படுத்திய நம்ம அஜித் ராஜான் அவருக்கும் எனக்கும் உள்ள நட்பு வந்து இப்போ கிடையாது. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாலே நான், சாதனா, அஜித் ராஜான்னு, அப்புறம் எல்லாரும் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டு ஆடு விளம்பரத்துக்கு நாங்கள்லாம் நடித்தவங்க. அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தவிர்த்து தேனி செல்வா அவர்களுக்கும் உண்மையிலே வந்து வாங்க தலைவரே, இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளவு தூரம் பெருமையாக நடக்குது, இவ்வளவு தூரம் சிறப்பாக நடக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நமது தேனி செல்வா அவர்களுக்கும் மற்றும் இந்த இடத்த இந்த தியேட்டரை உங்களுக்காக ஸ்பான்சர் பண்ண அந்த உரிமையாளர் அவர்களுக்கும் மற்றும் இவ்வளவு திரளாக ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் கறி கஞ்சியை சாப்பிட்டு வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கிற நேரம், அதை விட்டுட்டு வந்து இந்த ப்ரோக்ராம்காக மதுரையிலிருந்து ரவுடி பேபி சூர்யா வந்திருக்காங்க, இந்த வெளிநாட்டில இருந்து நம்ம அண்ணன் அஜித் ராஜா வந்திருக்கிறாரு, சிக்கா மாமா வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு சந்தோஷத்தோட என்ன இன்னும் கொஞ்சம் விளம்பரம் பத்தலை. ஆக்சுவலாக வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் விளம்பரம் வந்து ஹெவியாக பண்ணியிருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த அரங்கம் வந்து ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் வந்து பண்ணாமல் விட்டீங்க. அவங்களுக்கும் அவங்க பேர் அம்மம்மா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விருது வழங்கும் விழா நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் ம- மற்றும் நமது ஆர்கெஸ்ட்ரா குழுவுக்கும் இப்போ இந்த ஜஸ்ட் ஒரு ஒரு டூ மினிட்ஸுக்கு முன்னால் வந்து ஆடிட்டு போன அந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சாங்குக்கு ஆடின அந்த நண்பருக்கும் நல்லா ஆடினாரு. அதுக்கு முதல்ல அந்த கரகாட்டக்காரன் பாட்டுக்கு ஆடினாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆ நம்ம அந்த மாரியம்மா சாங் சாமி பாட்டுக்கு ஆடினவங்க அந்த இது சூப்பராக இருந்துச்சு. இன்னும் வந்து நான் பல ரஜினிகளையும் இளைய தளபதி விஜய்களையும் எங்கள் அண்ணன் அஜித் தலை அவரையும் நான் எதிர்பார்க்குறேன். வந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கிற மாதிரி நீங்களும் ஒரு டான்ஸு எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு விழாவை வந்து ஃபஸ்ட்டு டைமாக வணக்கம் மாப்பிள்ள சீலா இது அருண்குமார், எனக்கு அவங்க அந்த அம்மா யாபகமே வருது. சீலா பா டைம் இல்லையா, அதனால் வந்து ரெண்டு வரி உங்களுக்காக உங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு ரெண்டே ரெண்டு வரி. படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு, இதயத்திலே துணிவிருக்க உனக்கு இங்கே பயம் எதற்கு, உன்னை நல்லாளாக்க உத்தமனை போலாக்க எண்ணியவர் யார் என்று கண்டுகொள்ளும் நாளென்று காத்து இருப்பது எத்தனை பேரோ உன்னிடம் தோற்பதற்கு. ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவான். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி, அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நட்சத்திர கலை குடும்ப விழாவில் பங்கேற்றதற்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்ததில் ரொம்ப ஒரு பொறுப்பு யாருன்னா எங்கள் மாமா அருண்குமார் மாமா தான். டெய்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ்.